ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது ஜாதிக்காயோட நன்மையை பற்றி தான். ஜாதிக்காய் என்பது ஒரு காய் தான். அது வந்து அதிக காரமும் சோர்ப்பு தன்மையும் இருக்கும். அதில் ஜாதிக்காயோட பழம் வந்து ஊறுகாய் பண்ணலாம். அதோட விதையை தான் நம்ம வந்து ஜாதிக்காயின்னு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு உர மருந்தாக கொடுக்கலாம். ஃபஸ்ட் டைம் கொடுக்கும்போது அதை வெந்நீரில் நம்ம போட்டு கொதிக்க வச்சுட்டு, கொதிக்கிற வெந்நீரில் போட்டுட்டு அதை எடுத்து மஞ்சள் எப்படி உரசுறோமோ அதை மாதிரி உரசி குழந்தைங்களுக்கு உர மருந்தாக கொடுக்கணும். இது வந்து இதோட யூஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து ஆஸ்துமாவை குறைக்குது. நம்ம இதை அதை எடுத்து டெய்லி எடுத்துக்கும் பொழுது ஆஸ்துமா கிளியர் ஆகுது. குழந்தைக்கு வந்து வயிற்று வயிற்றுப்போக்கு இருக்குது அப்படின்னா அதை நம்ம கொடுக்கலாம். ரத்தத்தில் உள்ள கொழுப்பின் அளவை இது வந்து கம்மி பண்ணிக்கிட்டு இருக்கு. இது நம்ம டெய்லி எடுத்துக்கும் பொழுது சீரான தூக்கம் நமக்கு வந்து கிடைக்கும். இது நாட்டு மருந்து கடையில் க கிடைக்கிது. நமக்கு வந்து ஜாதி காயாகவும் கிடைக்கும், பவுடராகவும் கிடைக்கிது. இதோட முக்கியமான பெனிஃபிட்ஸு பெண்களுக்கு என்னென்னு பார்த்தா கருவளையத்தை போக்கும். இதை வந்து மஞ்சள் இழசுற மாதிரி இழசிட்டு அதை வந்து கண்ணு கருவளையம் எங்கே இருக்கோ அங்கே வச்சோம் வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா நாளடைவில் கருவளையம் காணாமல் போயிடும். அதே மாதிரி கருப்பு க சில பேருக்கு மங்குன்னு இருக்கும், கருப்பு திட்டு திட்டா, அதையும் வந்து சரி பண்ணுது. பல்வலியை சரி பண்ணும். பல் வலிக்கும் போது இதை உரசிட்டு அந்த பல் வலிக்கிற இடத்துல வச்சோம் அப்படின்னா பல்வலியை சரி பண்ணுது. இது வந்து ம முகத்தில் சில பேருக்கு வந்து தழும்பு கருப்பு கருப்பாக தழும்பு தழும்பாக இருக்கும், அதையும் இது கிளியர் பண்ணுது. இது வந்து வந்து டெய்லிக்குமே இது பூசிட்டு வரும்போது மஞ்சள் எப்படி பூசுகிறோமோ அது மாதிரி டெய்லியும் பூசிட்டு வரும்போது எங்கே பிளாக் மார்க் இருக்கோ அந்த இடத்துல மட்டும் வைக்கணும். அந்த இடத்துல வச்சுட்டு வரும்பொழுது நாளடைவில் அது காணாமல் போயிடும்.